அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நாட்டு கொய்யாப்பழ செடி வச்சுருக்குங்க. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வருஷம் முழுசும் பார்த்தீங்கன்னா இதில் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஏற்கனவே இந்த வீடியோ நிறைய கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் நமக்கு வச்சுருக்கு. பாருங்கள், செடி வந்து நான் இந்த டப்பாவில் தான் வச்சுருக்கேன், இதில் தான் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ செடி வந்துட்டுருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த மரத்தில் பாருங்கள், சூப்பராக காய்கள் இருக்குது பாருங்கள். இது இந்த மரத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காய்கள் நம்மளுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. அதே மாதிரி தான் அங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் குளிர்காலம் அப்படிங்காட்டியும் அந்த காய் மேலே கொஞ்சம் வந்து அந்த கருப்பு கருப்பாக வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா நாட்டு கொய்யா பழம் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா இதை அரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுவை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த நாட்டு கொய்யா பழம். இது நம்ம வீட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாடிகளை வச்சு இதில் கூடிய பழங்களையோ காய்கறிகளையோ அல்லது கீரை வகைகளையோ நம்ம பறித்து சாப்பிடும்போது அவ்வளோ மனமகிழ்ச்சி இருக்கும். ஒரு அற்புதமான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.